It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா cook with Comali season ஃபைவோட இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டபுளாக யாரோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லா வாரமும் வந்து பார்ப்போம். ஸோ எல்லா எபிசோட்லேயும் வந்து யார் நல்லா சிரிக்க வச்சாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே எல்லாரையுமே வந்து செம்மையாக சிரிக்க வச்சது, என்னை பொறுத்தவரையும் எனக்கு நல்லா சிரிப்பு வந்தது வந்து பார்த்திங்கன்னா pugazh அண்ட் விடிவி கணேஷோட காம்போ. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம vtv Ganesh அவர்கள் வந்து செம்ம டாமினேஷனாக இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த வகையில் அப்படின்னா கோமாளிகளுக்கு வந்து செம்ம டஃப் கொடுக்குறாரு. அவர் வந்து பெருசாக வந்து பாடி லாங்குவேஜ் பண்ணுறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவர் பேசுகிற விதமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து சிரிப்பு வர வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து அந்த கோமாளி செலெக்ஷன் அப்போ வந்து அவர் வந்து எனக்கு அவன் மட்டும் வேணாம் சார் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் யார் வேணான்னு சொல்கிறீங்க, அதான் சார் அவன் பேர் கூட அவருக்கு மறந்து போச்சு, அந்த பரட்டை தலையை ஒருத்தர் இருப்பானே அவன் மட்டும் வேணாம் சார், அவன் இருக்கவே மாட்டேங்கிறான், அவன் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு டாக் செயின் வந்து கொடுத்துருங்க, அவனுக்கு கட்டி போட்டு இருக்கணும், எங்கேயாவது ஓடிக்கிட்டே இருக்கான் சார், பொண்ணு பின்னாடியே ஓடி போயிடுறான் சார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர் அவர் லாங்குவேஜில் அவர் ஒரு ஸ்டைலில் வந்து சொல்லுவார் பார்த்தீங்களா. அது செம்ம ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறாரு, திரும்பவும் வந்து pugazh பேரே வந்து வருது. ஸோ pugazh வந்து வரப்போகிறார் அப்படின்னு அவரை பையன் யாராவது லேடிஸ் வரணும்னு நினச்சாரு. பட் வந்து அங்கே பையன் தான் வரப்போகிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஆயிரத்தில் ஒருவன் கார்த்தி அந்த கெட்டப்பில் தான் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ உடனே மணிமேகலை வந்துட்டு அது பொண்ணாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவர் ஒரு பெரிய ஒரு ஹோப்போட ஓ அப்போனா வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் pugazh வந்து என்ட்ரி கொடுத்த உடனே செம்ம டிசப்பாயின்மெண்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கெஞ்சுறாரு, மாற்றி எழுதி எடுத்துக்கலாமா சார் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஃபன் பண்ணிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சது. ஸோ சார் எல்லா போட்டியிலையும் அவன் பேர் தான் வச்சுருக்கீங்களா, கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன விஷயமாகட்டும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போது வந்து அண்ணான்னு சொல்லாதம்மா என்ன, எனக்கு கோவம் வந்துடுது, அப்படியே ஒரு மாதிரி ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்ன விஷயங்கள் ஆகட்டும். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப ரிப்பீட்டேட்டிவாக அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இருந்தப்போ அவர் டென்ஷன் ஆன விஷயம் வந்து செம ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறமா ரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரசவ ஸ்டோரி வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி காரில் போயிட்டுருக்காங்க, கார் நின்றுது, அதுக்கப்புறம் சைக்கிளில் போயிட்டுருக்காங்க, சைக்கிளில் பிரசவம் ஆகிடுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு வந்து அவர் கொடுக்குற கவுண்டர் வந்து செம ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் வந்து சின்ன வயசில் வந்து எப்படி குக் பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொன்னார். அது அவரோட ஸ்டைலில் சொல்லும் போது அதை கேட்கும் போது செம்ம ஃபன்னாக இருந்தது. இந்த மாதிரி சின்ன வயசாக இருக்கும் போது வீட்டில் செம்ம பசி எடுக்கும், என் அம்மா வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க சமைக்கிறத, நான் போய் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அப்போ பார்த்துட்டே இருக்கும்போது வந்து அந்த குக்கிங் வந்து பார்த்து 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 எனக்கு பழகிடுச்சு. ஒரு நாள் அம்மா ஊருக்கு போயிட்டாங்க, அப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியல, நான் அப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்ன ஒரு கதையாகட்டும். இந்த மாதிரி நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து செம்ம ஃபன்னாக பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பனிஷ்மெண்ட்டு அந்த ஒரு ஹிண்டரன்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த குச்சி வச்சுட்டு டான்ஸ், அதாவது குச்சி வச்சுட்டு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க விட்டுட்டாங்க புகழும் விடிவி கணேஷும். அதுக்கப்புறம் மணிமேகலை வந்து கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி வாங்க கூப்பிட்றாங்க உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இல்லை இங்கே வந்து நான் வந்து அந்த மீனை வந்து நான் போட்டுடுறேன், அது மேரினேட் ஆகட்டும், மேரினேட் ஆகிற கேப்பில் நான் வந்து பனிஷ்மெண்ட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லேன். ஏங்க இங்கே ஸ்ட்ரிக்டாக அவங்க வந்து உங்களை பனிஷ்மெண்ட்காக கூப்பிட்றாங்க, நீங்கள் மேரினேட் ஆகிறதுக்கப்புறம் வரீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கான்வர்சேஷனில் அவர் கொடுத்த ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து செம்ம ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து pugazh வந்து கலாய்க்கிறார் vtv Ganesh. இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்ககிட்ட வந்து லவ் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லையே, எதுவுமே அட்ராக்ஷனே இல்லையே, உங்கள் லவ் மேரேஜாக அரேஞ்ச் மேரேஜாக கேட்குறாங்க, எனக்கு லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் ரெண்டுமே தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்படி சொன்ன உடனே வந்து ஏன்ப்பா எனக்கு கல்யாணம் ஆனதே எனக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் எனக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன விஷயமாகட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் செம்ம ஃபன்னாக வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ உண்மையிலேயே ஓவராலாக எனக்கு பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே நல்லாவே பிடிச்சிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா குரேஷி நல்லா பண்ணுறாரு, பட் கூட இருக்கிறவங்க வந்து பெரிய கோஆப்ரேஷன் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ pugazhக்கு வந்து பார்த்திங்கன்னா vtv Ganesh and pugazhோட காம்போ சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஷாலின் ஜோயா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணாங்க. ஸோ இந்த வாரம் வந்து தங்கதுரை கூட வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்களும் வந்து ஷாலின் ஜோயா அவங்களோட தமிழ்னாலே வந்து கொஞ்சம் நல்லா பண்ணுறாங்க, ஒரு இட ஒரு சில இடங்களில் சிரிக்க வச்சாங்க. பட் ஓவராலாக இன்றைக்கி பார்க்கும்போது வந்து உண்மையிலே ஒரு ஸ்டார் பர்ஃபார்மர் அப்படின்னா என்னை பொறுத்த வரையும் சிரிக்க வச்சதில் கண்டிப்பாக vtv Ganesh தான் வந்து போகும். ஸோ உங்களை பொறுத்த வரையும் இன்றைக்கி யார் உங்களை ரொம்ப சிரிக்க வச்சா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா cook with comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this. Bye.